திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். நாம் ஏற்கனவே திருச்செம்பொன்பள்ளி பதிகத்தின் முதல் பாடலை சிந்தித்தோம். அதாவது ஐந்தாம் திருமுறையில் அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள அந்த பதிகத்தின் முதல் பாடல், 36வது பதிகத்தின் முதல் பாடலை சிந்தித்தோம். இப்பொழுது அந்த இரண்டாவது பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். என்பும் ஆமையும் பூண்டு அங்கு உழிதர்வர்க்கு அன்பும் ஆயிடும் ஆயிழையீர் இனி செம்பொன் பள்ளி உளான் சிவலோகனை நம்பொன் பள்ளி உள்க வினை நாசமே அப்படின்னு இந்த இரண்டாவது பாடலில் பதிவு செய்கிறார். இப்போ அந்த பெருமான் எப்படிப்பட்ட தோற்றமுடையவராக இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த ரெண்டாவது பாடலில் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட தோற்றமுடைய அந்த பெருமானின் மீது அன்பு கொண்ட பெண்களே, அவரை நாம் மெல்ல இனி உள்க அப்படிங்கிறார். நினைக்க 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 நமக்கு நம்முடைய வினை நாசமாகும் அப்படிங்கிறதாக இந்த இரண்டாவது பாடலில் அப்பர் சுவாமிகள் பதிவு செய்கிறாரு. அதாவது என்பும் ஆமையும் பூண்டு அங்கு உழிதர்வர்க்கு அப்படிங்கிறார். உழிதறுதல் அப்படின்னா என்னென்னா திரியிறாராம் பெருமான், திரிதல். இப்போ எப்படிப்பட்ட தோற்றமுடையவராக இருக்கிறார் அப்படின்னா என்ன அணிகலன்கள் அணிஞ்சிருக்கார் அப்படின்னா என்பு, என்புனா எலும்பு, எலும்பையும் ஆமை, ஆமை ஓட்டையும் மாலையாக பெருமான் போட்டிருக்கிறார். அவற்றையெல்லாம் போட்டுக்கொண்டு பெருமான் அங்கே வந்து தெருக்களிலே வந்து திரிகிறாராம், உழிதர்கிறாராம். எதற்காக அப்படின்னா பிச்சை ஏற்பதற்காக. தாருகாவனத்தில் பெருமான் சென்ற அந்த கோலத்தை சொல்கிறாரு. அப்படி பெருமான் போகிறாரு. அந்த தோற்றம் எப்படிப்பட்டது? சாதாரணமாக பார்த்தா எலும்பு ஆமை ஓடெல்லாம் போட்டு போனால் அது பார்த்தா அருவருக்கத்தக்க கோலமுடையதாக இருக்கும் சாதாரணமாக மற்ற யாரும் அணிந்திருந்தால். ஆனால் நம்ம பெருமான் அணிந்திருக்கும் பொழுது அவைகளே மிகச்சிறந்த அணிகலன்களாக ஆகி பெருமான் வந்து அவ்வளோ வந்து பார்ப்பவர்களின் மனதை கொள்ளையடிக்கக்கூடியவராக பெருமான் இருக்கிறாராம். அப்படிப்பட்ட அந்த பெருமானுக்கு அன்பும் ஆயிடும் ஆயிழையீர் அப்படிங்கிறார். இப்போ ஆயிழையீர்னா நல்ல நூல்களை ஆராயும் பெண்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லை நல்ல அணிகலன்களை அணிந்த பெண்களே அப்படின்லாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் வந்து இந்த பெருமானுடைய இந்த தோற்றத்தை பார்த்து அன்பு ஆயிடுறாங்களாம் அவர் மேலே. இதை தான் நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகளும் சொல்வார். என்பொடு கொம்பொடு ஆமை இவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் அப்படின்னு. இப்போ பெருமானுடைய அந்த தோற்றம் வந்து எல்லாரையும் அப்படியே கவர்ந்து இழுத்து விடும் விதமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருள் கோலம் அந்த கோலம். அதை பார்த்து அன்புடைய இந்த பெண்களே, அப்போ நீங்கள் அன்பு பெருமான் மீது அன்பு கொண்டு விட்டீர்கள் அப்படின்னா இனி என்ன செய்யணும் அப்படின்னா அவர் மீதான அந்த அன்பினை அதிகரிக்க செய்யணும். அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவரை மெல்ல நம்ம அந்த மனத்திலேயே நம்பொன் பள்ளி உள்கங்கிறாருங்க. நம்பொன் பள்ளினா நம் உள்ளத்திலே, நம் பொன் பள்ளினா இங்கே அழகான உள்ளம், சிந்தனை வந்து அங்கே வந்து தூய்மையானதாக ஆகும்போது அது வந்து பொன்மயமானதாக ஆகிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த உள்ளத்திலே பெருமானை உள்குங்கள் அப்படிங்கிறார். உள்குதல் அப்படின்னா அப்படியே தொடர்ச்சியாக பெருமான் அப்படியே நினைத்து கொண்டே இருக்கணும். பெருமானுடைய அந்த அருட்கோலங்களையும் அவருடைய அருட்செயல்களையும் நினைத்து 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 நம்ம வந்து நம்மளுடைய அன்பை மேலும் மேலும் பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி செய்யணும் அப்படின்னா, அப்படி செய்தால் நம்முடைய வினை நாசமே அப்படின்னு சொல்கிறார். நம்முடைய வினைகள் இப்போ இந்த உயிர்களுக்கு எதற்காக பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த குற்றங்களை எல்லாம் அவையை போக்கி கொண்டு பெருமானுடைய திருவடி பற்றினை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த வினைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பழவினை, அப்பொழுது தோன்றும் அந்த ஆகாமியம், அதெல்லாம் சொல்லுவாங்க. சஞ்சிதம், ஆகாமியம், அந்த மாதிரியான அந்த வினைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து போக்கி கொண்டு இந்த குற்றங்களை எல்லாம் களைந்து கொண்டு பெருமான் திருவடியை அடையணும். ஆகாமியம், பிராரத்தம், சஞ்சிதம், இப்படியாக அந்த வினைகளை சொல்லுவாங்க, வினைகளின் வகைகளை சொல்லுவாங்க. அப்போ மேலும் மேலும் அந்த வினைகள் வந்து நமக்கு வந்து அல்லல் படுத்துவதாக, பிறவிக்கு நம்ம இட்டு செல்வதாக அமையும். அந்த மாதிரியான அந்த சஞ்சித வினைகளாக இருக்கட்டும், இல்லை பிராரத்த வினைகள் தற்பொழுது நாம் அனுபவித்து கொண்டிருக்கும் இந்த வினைகளாக, நம் இப்போ வாழும்பொழுது நாம் செய்யும் இந்த வினைகளாக கூட இருக்கட்டும், இல்லை நமக்கு மேலும் மேலும் சேரக்கூடிய அந்த வினைகளாக இருக்கட்டும், அது எல்லாத்தையும் அது அற்று போனால்தான் நாம் பெருமானுடைய திருவடியை அடைய முடியும். அப்போ இது வந்து அவ்வளோ எளிதான காரியமாக இருக்காது இந்த உயிர்களுக்கு. அப்போ என்ன செஞ்சால் பெருமானுடைய திருவடியை அடைய முடியும் அப்படின்னா, அப்போ பெருமானை வந்து உள்க வேண்டும். உள்கி உருகி அவர் மீது அன்பு கொண்டு நினைத்து கொண்டே இருந்தால் நம்முடைய வினைகள் நாசமாகும், நமக்கு திருவடி பேறு மிக எளிதில் கிட்டும் என்று இங்கு அறிவுறுத்துகிறார் அப்பர் பெருமான். திருஞான சம்பந்த சுவாமிகள் மற்றும் ஒரு பாடலில் கூட சொல்வார், முற்றலாம இளநாகமோடு ஏன முளைக்கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலனா பழி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன்னு பாடுவார். இப்படி பெருமான் வந்து இந்த முற்றலாமையையும் இள நாகத்தையும் கொம்பு, பன்றி கொம்பு இவற்றை எல்லாம் அணிந்து கொண்டு அந்த உள்ளத்தை கவரும்படியாக பெருமான் வருகிறார்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் தன்னுடைய முதல் பதிகத்திலேயே அருளி செய்திருப்பார். அப்படிப்பட்ட பெருமானவர் அதுதான் நம்பொன் பள்ளினா நமது அழகிய உள்ள கோயிலில் வச்சு பெருமானை பூஜை செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா நம்முடைய வினை நாசமாகும், நமக்கு திருவடி பேறு கிட்டும் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டாவது பாடலில் உள்ள செய்தி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி.